மேல் இது எங்கள் நாள். தூரத்தில் ஒரு மலை, பழமையான கடுமையான குறுக்குவேலி நிற்கிறது. கடவுளின் பெயரை புகழுங்கள். கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை அளித்தார். அவரை நம்பும் யாரும் அழிவதில்லை, ஆனால் எப்போதும் வாழும் வாழ்க்கையை பெறுவார்கள். வணக்கம், என் பேர் சுக்புகாசி முன்யாவா. இயேசு கிறிஸ்துவின் குறுக்குவேலிக்கு மற்றும் நீங்கள் ஒளிபரப்புக்கு வரவேற்கிறேன். நீங்கள் அறிந்திருப்பது போல இந்த ஒளிபரப்பில நாங்கள் இயேசு மற்றும் அவர் குறுக்குவேலியில் செய்ததை மட்டுமே பேசுகிறோம். மனித குலத்துக்காக சில வாரங்களாக நாங்கள் ஒரே உண்மையான கடவுள், ஒரே உண்மையான கடவுள். நாங்கள் இதை ஏன் செஞ்சு வருகிறோம்? நாங்கள் இதை செஞ்சு வருகிறோம். சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவத்தால் ஆசியாவுக்கு நான் சென்ற பயணம், இந்த பயணம் எனக்கு ஆழமாக பாதித்தது. ஆழமாக இந்த பயணம் வேதங்களை உயிருடன் உணர வைத்தது. நான் அப்போஸ்தலர்களின் செயல்கள் அத்தியாயம் 17 பார்த்தேன். உயிருடன் இரு, எனக்கு குதிக்கவும். போல் அத்தேன்சில் அவர்களுக்கு சொன்னார், அத்தேன்சின் ஆண்களே, நீங்கள் எல்லா விஷயங்களிலும் மிகவும் அச்சம் கொண்டவர்கள், நீங்கள் மிகவும் மதவாதிகள் என்று நான் காண்கிறேன். நான் பார்த்தபோது உங்கள் வழிபாடுகளை பார்த்தேன். குறிப்பாக அறியாத கடவுளுக்கு என்று கூறும் ஒன்றை நீங்கள் அறியாதவர் என்று அழைக்கும் அவர்தான் நான் உங்களுக்கு போதிக்க வந்தவர். அதுதான் போல் அப்போஸ்தலர்களின் செயல்களில் அத்தியாயம் 17 16வது வசனத்திலிருந்து அவர் அவர்களுக்கு சொன்னது. நான் ஆசியாவில் இந்த இடங்களுக்கு வந்தபோது நான் எல்லா வகையான படங்களை பார்த்தேன். கட்டப்பட்ட படங்கள், கற்களை வெட்டியவை, எல்லா வகையான விஷயங்கள். அந்த மக்கள் கடவுள் என்று அழைக்கிறார்கள் மற்றும் அவர்கள் வழிபாடு செய்கிறார்கள். என் மனம் போல் சொன்னதை நினைத்தது. இதனால் நான் இதை பற்றி பேச வேண்டும் என்று தூண்டப்பட்டுள்ளது. ஆகவே இன்றைக்கு நாங்கள் தொடர்வோம். கைமுறையாக உருவாக்கிய கடவுள்கள் கடவுள் அல்ல. பிரார்த்திக்கலாம். அப்பல் உங்கள் காதலுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். நாங்கள் உங்கள் கருணைக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் உங்கள் கிருபைக்கு நன்றி கூறுகிறோம். நாங்கள் இயேசுவின் தியாகத்திற்கு நன்றி கூறுகிறோம். கடவுளே, இந்த ஒளிபரப்பின் மூலம் இன்னும் வழிபாடு செய்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்கள் அணுகுவீர்கள் என்று நாங்கள் பிரார்த்திக்கிறோம். பொய்க்கடவுள்கள் கைமுறையாக உருவாக்கப்பட்டவற்றை இன்னும் வழிபாடு செய்கிற ஒவ்வொருவருக்கும் உங்கள் ஆவி அவர்களுக்கு சேவை செய்யவும், அவர்களை இயேசுவை ஆண்டவராக ஏற்க அழைக்கவும், அவர்கள் உயிருள்ள கடவுளின் மகன்களாக மாற வேண்டும். இயேசுவின் பேரில் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். ஆமென்.
போல் அவர்களுக்கு சொன்னார். நீங்கள் அப்போஸ்தலர்களின் செயல்களில் அத்தியாயம் 19 23வது வசனத்திலிருந்து 28வது வசனத்துக்குள் உள்ள கதை நினைவில் இருக்கிறதா? ஆனால் 26வது வசனம் என்பது போல் கைமுறையாக உருவாக்கிய கடவுள்கள் கடவுள் அல்ல என்று கூறியதாக கூறப்படுகிறது. நீங்கள் அறிவீர்கள், ஒரு மனிதன் பெயர் டெமெட்ரியஸ். அவர் ஒரு வெள்ளிக்காரர். அவர் தனது வாழ்வாதாரத்தை எவ்வாறு சம்பாதித்தார்? அவர் ஒரு செல்வந்தன். அவர் ஆலயங்களை உருவாக்கி தனது வாழ்வாதாரத்தை சம்பாதித்தார். தியானா என்ற கடவுளுக்காக மற்றும் அவங்களோட இவற்றை விற்று நிறைய பணம் சம்பாதிச்சு கொண்டிருந்தாங்க. ஏன்னா எப்படியோ அவங்கள் சிலவற்றை இந்த விஷயங்களுக்கு போல் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்துடன் வந்தபோது அவர் சொல்கிறார், கடவுள் உலகத்தை இவ்வளவு காதலித்ததால் அவர் தனது ஒரே மகனை அளித்தார். அவர் மீது நம்பிக்கை வைக்கும் ஒவ்வொருவரும் அழிவதில்லை, ஆனால் எப்போதும் வாழும் வாழ்க்கையை பெறுவார்கள். பவுல் அவர்களுக்கு சொன்னார், கைத்தொழிலால் செய்யப்பட்ட இந்த விஷயங்கள் கடவுள் அல்ல. உங்களை காதலிக்கும் உண்மையான கடவுளிடம் வாருங்கள். அவர் உங்களுக்காக குருதியில் இறக்க எங்கள் மகனை அனுப்பினார். அவர் சாட்சி அளித்துள்ளார். அவர் அனுப்பிய மகன் இறக்கப்படுவதற்கான நீதிபதி, உயிர் உள்ளவர்களுக்கும் இறந்தவர்களுக்கும் நீதிபதியாக இருக்கிறார். அவரை உயிர் தெழுப்புவதன் மூலம் இந்த விஷயங்களை கேட்டபோது பலர் உயிருள்ள கடவுளுக்கு திரும்பினர். அந்த வெள்ளிக்காரர் ஸ்மித் என்ற மனிதர், அவர் ஒரே தொழிலில் உள்ள மக்களை ஒழுங்குபடுத்தினார். மக்கள் அறிவின்மையிலிருந்து பணம் சம்பாதிக்கும்வர்கள். அவர் அவர்களை ஒழுங்குபடுத்தினார். அவர்கள் நகரத்தில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்தினர். நிறுத்துவதற்காக பவுலின் உண்மையான சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது மக்களை கடவுளுடன் மீண்டும் சமரசம் செய்யாமல் நிறுத்துவதற்காக. அதே விஷயம் இன்றைக்கு இன்னும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று சிலை வழிபாட்டாளர்களில் பலருக்கும் அந்த வெள்ளிக்காரரின் ஆவி இன்னும் இருக்கிறது. பல முயற்சிகள், பல வழிகள் உள்ளன. உதாரணமாக, ஏதோ ஒரு விஷயம் மிஷனரிகளுக்கு எதிராக யாரையாவது எதிர்ப்பை உருவாக்கும். ஆகையால் சில நாடுகளில் மிஷனரி விசாக்களை வழங்குவதில்லை. ஆகையால் வெள்ளிக்காரர்கள் இந்த உலகத்தின் டெமெட்ரியஸ்களுக்கு உண்மையான சுவிசேஷத்தை பிரசங்கிக்க வருவோர் அவர்களுக்கு பிரசங்கிக்க வருபவர்களை நிறுத்துவார்கள். மக்கள் அறிவின்மையில் இருக்க வேண்டும். அதனால் வெள்ளிக்காரர் அல்லது வெள்ளிக்காரர் அந்த இடங்களில் இன்னும் சிலர் மக்கள் அறிவின்மையிலிருந்து பணம் சம்பாதிக்கிறார்கள். அவர்கள் இன்னும் வழிபாடு செய்கிறார்கள். படங்கள், நீங்கள் அதை காண்கிறீர்களா?
ஆகையால் உலகின் சில நாடுகளில் மிஷனரிகள் வருவதற்கு அவர்கள் விரும்பவில்லை. அவர்கள் கிறிஸ்தவர்களை வரவேற்க விரும்பவில்லை. ஏன் எனில் அவர்கள் தங்கள் குடியினர்களை சுவிசேஷிக்க விரும்பவில்லை. அவர்கள் தங்கள் குடியினர்கள் உண்மையை அறிய விரும்பவில்லை. இயேசு யோவான் 8வது அத்தியாயம் 32வது வசனத்தில் கூறினார், நீங்கள் உண்மையை அறிந்தால் உண்மை உங்களை விடுவிக்கும். இயேசு யோவான் 16வது அத்தியாயம் 6வது வசனத்தில் கூறினார், நான் வழி, நான் உண்மை, நான் வாழ்க்கை. என்னை தவிர யாரும் பிதாவிடம் வர முடியாது. இயேசு யோவான் 17வது அத்தியாயம் 17வது வசனத்தில் கூறினார், உங்களை உங்கள் உண்மையால் புனிதமாக்குங்கள், உங்கள் வார்த்தை உண்மை. ஆகையால் மக்கள் அறிவின்மையில் இருக்க வேண்டும் என்பதற்காக உண்மையை வரவழைக்க விரும்பவில்லை. ஆகையால் எனது அதிர்ச்சியை நீங்கள் கற்பனை செய்யலாம். நான் இந்த இடங்களில் சில இடங்களுக்கு சென்றபோது அந்த இடங்கள் முழுமையாக முழுமையாக சிலை வழிபாட்டுக்கு ஒப்படைக்கப்பட்டதை நான் பார்த்தேன். இதுவே ஒரு காரணம். ஏனெனில் அவர்கள் தங்கள் மக்களுக்கு உண்மையை பிரசங்கிக்க வருபவர்களை வரவேற்க விரும்பவில்லை. ஆனால் நான் இந்த ஒலிபரப்பின் மூலம் இந்த விஷயம் உலகின் இருண்ட இடங்களின் ஒவ்வொரு மூலையும் அடைந்து செல்லும் என்று பிரார்த்திக்கிறேன். ஆகையால் மக்கள் மனித கைகளால் உருவாக்கப்பட்ட கடவுள்கள் இல்லை என்பதை அறியலாம். அவங்க கடவுள் அல்ல. ஆகையால் நான் நமக்கு வாசிக்க விரும்புகிறேன் பைபிளின் சில பகுதிகள். கைகளால் உருவாக்கப்பட்ட எதுவும் கடவுளாக முடியாது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக அவர்கள் கடவுள் அல்ல. தொடக்கம் உள்ள எதுவும் கடவுள் அல்ல. காணப்படும் எதுவும் கடவுள் அல்ல. ஏனெனில் கடவுள் சக்தி வாய்ந்த கடவுள், யாரும் அணுக முடியாத ஒளியில் வாழ்கிறார். அவர் கண்ணுக்கு புறம்பான கடவுள். ஆமென். ஆகையால் இசையா 44வது அத்தியாயத்தில் நான் புதிய வாழும் மொழிபெயர்ப்பில் இதை படிக்கிறேன். இசையா 44வது அத்தியாயம் 6வது வசனம். பைபிள் என்ன சொல்கிறது என்பதை கேளுங்கள். இது ஆண்டவர் சொன்னது. இஸ்ரேலின் ராஜா மற்றும் மீட்பாளர், விண்ணின் படைகளின் ஆண்டவர், நான் முதலில் உள்ளவன், முடிவில் மற்றொரு கடவுள் இல்லை. வெளிப்பாடு 1வது அத்தியாயம் 8வது வசனத்தில் இயேசு சொன்னார், நான் ஆல்பா, நான் ஓமேகா, நான் தொடக்கம், நான் முடிவு, நான் முதலில் உள்ளவன் மற்றும் கடைசி என்றார் சக்தி வாய்ந்த ஆண்டவர். கவனமாக கேளுங்கள். மற்றொரு கடவுள் இல்லை. யெகோவா முதல் மற்றும் கடைசி. அவர் விஷயங்களின் உருவாக்குனர், காணப்படும் மற்றும் காணாதவற்றில். அதனால் அவர் கூறுகிறார், வசனம் 7ல அவர் கூறுகிறார், என்னை போல யாருண்டு? அவர் முன்னேறி தனது சக்தியை உங்களுக்கு நிரூபிக்கட்டும். அவர் நான் பழமையான காலங்களில் செய்ததைப் போலவே செய்யட்டும். நான் ஒரு மக்களை நிறுவி அதன் எதிர்காலத்தை விளக்கிய போது, நான் ஒரு மக்களை நிறுவினேன் மற்றும் அதன் எதிர்காலத்தை விளக்கியேன். வசனம் 8ல இது கூறுகிறது, நடுங்காதீர்கள், பயப்படாதீர்கள். நான் உங்களுக்காக என் நோக்கங்களை நீண்ட காலமாக அறிவிக்கவில்லை வா?
நீங்கள் என் சாட்சிகள். வேறு எந்த கடவுளும் உள்ளதா? இல்லை, வேற எந்த கல் இல்லை, ஒருவனும் இல்லை. சிலைகளை உருவாக்குறவர்கள் எவ்வளவு முட்டாள்கள். இந்த மதிப்புமிக்க பொருட்கள் உண்மையில் மதிப்பில்லாதவை. மூடிகள் வழிபடும் மக்கள் இதை பற்றி தெரியாது. அவர்கள் எல்லோரும் அவமானப்படுகிறார்கள். அவங்க இதை பற்றி தெரியாது. அவர்கள் என்ன தெரியாது? அவர்கள் இந்த பொருட்கள் உண்மையில் மதிப்பில்லாதவை என்பதை தெரியாது. வசனம் 10. யாரும் ஆனால் ஒரு முட்டாள் தான் தனது சொந்த கடவுளை உருவாக்குவான். அந்த நீங்க பாத்தீங்களா? யாரும் ஆனால் ஒரு முட்டாள் தான் தனது சொந்த கடவுளை உருவாக்குவான். ஒரு உதவி இல்லாத சிலை. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நான் ஆசியாவின் இந்த நாட்களில் ஒன்றிலிருந்து என் ஒரு நண்பரை சந்தித்தேன். ஒரு கிறிஸ்தவனான ஒரு பாஸ்டர். அவர் எனக்கு கூறினார், பாஸ்டர், நான் குழந்தையாக இருந்தபோது நமக்கு சுமார் 20 மில்லியன் கடவுள்கள் இருந்தன. அவர் கூறினார், மலை இப்போது இது சுமார் 30 மில்லியன் கடவுள்களுக்கு அதிகரித்துள்ளது. அப்படின்னா அவங்க கடவுளை உருவாக்குகிறார்களா? இது பற்றி சிந்தியுங்கள். நீங்க கடவுளை உருவாக்குறீங்களா? நீங்கள் உருவாக்குனரை உருவாக்குகிறீர்களா? எல்லா விஷயங்களையும் உருவாக்கியவர். ஆகவே ஒரே ஒரு கடவுளை தவிர வேறு எவரும் இல்லை, எல்லா விஷயங்களையும் உருவாக்கியவர். ஆகவே இந்த ஏசாயா அத்தியாயம் 44 வசனம் 10 கூறுகிறது, யாரும் ஆனால் ஒரு முட்டாள் தன் சொந்த கடவுளை அங்கு சிறு எழுத்தில் உருவாக்குவான். ஒரு உதவி இல்லாத சிலை. வசனம் 11 கூறுகிறது, சிலைகளை வழிபடும் அனைவரும் அவமதிக்கப்படுவார்கள். இந்த அனைத்து கைவினைஞர்களுடன் கடவுளை உருவாக்கலாம் என்று கூறும் சாதாரண மனிதர்கள் அவங்களெல்லாம் ஒன்னா நிற்கலாம். ஆனால் அது பயம் மற்றும் அவமதிப்பில் நிற்கும். கருப்பு உலோக கலைஞன் தனது உலோக கலைப்பாட்டில் ஒரு கூர்மையான கருவியை உருவாக்க நின்றிருக்கிறார். அவன் அதை முழு சக்தியுடன் அடித்து வடிவமைக்கிறான். அவரது வேலை அவரை பசிக்கவும் பலவீனமாகவும் ஆக்குகிறது. இது அவரை தாகமாகவும் மயக்கமடையவும் ஆக்குகிறது. அப்போது மரத்தின் மூடியது ஒரு மரத்துக்கட்டையை அளவிடுகிறது மற்றும் அதில் ஒரு வடிவத்தை வரைகிறது. இது கீழ் மற்றும் பிளேனோட வேலை செய்கிறது. அது மனித உருவமாக வளைத்துக் கொள்கிறது. அவர் அதுக்கு மனித அழகை அளித்து அதை ஒரு சிறிய ஆலயத்தில் வைக்கிறார். அவர் செடியை வெட்டுகிறார். அவர் தேர்ந்தெடுக்கிறார் சைப்ரஸ் மற்றும் ஓக். அவர் மழையால் ஊட்டப்படுறதுக்காக காடில் பைன் மரத்தை நடுகிறார். அப்போது அவர் மரத்தின் ஒரு பகுதியை பயன்படுத்தி ஒரு தீயை உருவாக்குகிறார்.
அது எப்ப அதன் மூலம் அவர் தன்னை சூடாக்கி தனது ரொட்டியை வேகிக் கொள்கிறார். அது நீங்க பாத்தீங்களா? மரத்திலிருந்து அவர் தீயை உருவாக்குகிறார். அதனால் அவர் தன்னை சூடாக்கி தனது ரொட்டியை வேகிக் கொள்கிறார். அப்போது ஆம், இது உண்மையாகும். அவர் அதில் மீதியை எடுத்துக்கொண்டு தனது வழிபாட்டிற்காக ஒரு கடவுளை GOD உருவாக்குகிறார். அவர் ஒரு சிலையை உருவாக்குகிறார். அவர் அதுக்கு முன் தலைவணங்குகிறார். அவர் தனது இரையை வதக்குவதற்காக மரத்தின் ஒரு பகுதியை எரிக்கிறார். அவர் தன்னை சூடாக்குவதற்காக அந்த தீ நல்லது என்று கூறுகிறார். அப்போது அவர் மீதியை எடுத்துக்கொண்டு தனது கடவுளை சிறிய எழுத்தில் கடவுள் உருவாக்குகிறார். ஒரு குத்திய சிலை. அவர் அதுக்கு முன் விழுந்து வழிபட்டு என்னை காப்பாற்றுங்கள் என்று பிரார்த்திக்கிறார். அவர் கூறுகிறார், நீங்கள் என் கடவுள். இவ்வளவு முட்டித்தனம் மற்றும் அறிவின்மை. அவர்களின் கண்கள் மூடப்பட்டுள்ளன, அவர்கள் காண முடியவில்லை. அவர்களின் மனங்கள் குறுகியவை, அவர்கள் சிந்திக்க முடியவில்லை. சிலையை செய்தவர் ஏன் என்று ஒருபோதும் சிந்திப்பதில்லை. இது வெறும் ஒரு மரத்து பிளவு. நான் அவளுக்காக கால்களுக்கு சூடுக்கு அதை என் ரொட்டியை வேகிக் கொள்வதற்கும் இரையை வதக்குவதற்கும் பயன்படுத்தினேன். நான் மீதியை ஒரு கடவுளாக மாற்ற முடியுமா? ஒரு மரத்து பிளவுக்கு நான் தலைவணங்க வேண்டுமா? அந்த ஏழு மயங்கிய முட்டாளே அழுகிய குப்பைகளை உண்கிறது. அவர் ஏதோ ஒன்றில் நம்பிக்கை வைக்கிறார். அது அவருக்கு எவ்வித உதவியும் செய்ய முடியாது. மற்ற அவர் தன் மனதை உடைக்க முடியல. அவர் கேட்க தன்னை கொண்டு வர முடியவில்லை. நான் கையிலே பிடித்திருக்கும் இந்த சிலை ஒரு பொய்தானா? கவனம் செலுத்து ஓ யாக்கோப். ஏனில் நீங்கள் என் சேவகன் ஓ இஸ்ரேல். நான் ஆண்டவர் உங்களை உருவாக்கினேன். நான் உங்களை மறக்க மாட்டேன். நான் உங்கள் பாவங்களை மேகமாக அழித்து விட்டேன். நான் உங்கள் குற்றங்களை காலை மிச்சலின் போல பரப்பிவிட்டேன். ஓ, எனக்கு திரும்பி வாருங்கள், நான் விலையை செலுத்தியுள்ளேன் உங்களை விடுதலை செய்ய. அதை பாருங்கள், அதை பாருங்கள். சொல்லின் 24ஆம் வசனத்தில் அவர் கூறுகிறார், இது ஆண்டவர் கூறுவது, உங்கள் மீட்பவர் மற்றும் உருவாக்குபவர். நான் எல்லாவற்றையும் உருவாக்கிய ஆண்டவர். நான் மட்டுமே வானங்களை விரித்தேன். நான் பூமியை உருவாக்கும் போது என்னுடன் யாரும் இல்லை. நான் பொய்யான தீர்க்கதரிசிகளை பொய்யாளர்களாக வெளிப்படுத்தினேன் மற்றும் அதிர்ஷ்டம் கூறுபவர்களை முட்டாள்களாக மாற்றினேன். நான் ஞானிகளுக்கு மோசமான ஆலோசனைகளை வழங்கச் செய்தேன். இதனால் அவர்கள் முட்டாள்களாக நிரூபிக்கப்படுகிறார்கள். ஆனால் நான் என் தீர்க்கதரிசிகளின் முன்னறிக்கைகளை நிறைவேற்றுகிறேன். அவர்களால் நான் எருசலேமுக்கு சொல்கிறேன், மக்கள் இங்கு மீண்டும் வாழ்வார்கள் மற்றும் யூதாவின் நகரங்களுக்கு நீங்கள் மீண்டும் கட்டப்படும். நான் உங்கள் அனைத்து இடிபாடுகளை மீட்டெடுக்கிறேன். ஹல்லேலூயா. இது மனிதர்கள் கடவுள் என்று அழைத்து வழிபடும் அனைத்து விஷயங்களுக்காக கடவுள் கூறுவது. கவனமாக கேளுங்கள், அதை பற்றி சிந்திக்கவும், பைபிள் என்ன சொல்கிறதை கவனிக்கவும். ஒருத்தர் காடுக்கு செல்றார்.
ஒரு உயரமான மரம் போல தெரிகிறது. அதை வெட்டுகிறாள். அவள் அதை விற்கிறாள் மற்றும் அதை ஒரு உருவமா மாத்துகிறாள். இது என்னை நோக்குகிறது. அதுக்கு வணங்குகிறாள். அது என்னிடம் சொல்கிறது, நீ என் கடவுள் என்று. பைபிள் சொல்கிறது, இப்படியான ஒன்றை செய்யும் மனம் மட்டும் மயங்கியதாக இருக்க முடியும். அது காரணமாக காணாத உலகில் அதுக்கு பின்னால் ஒரு ஆவி உள்ளது. இது சாதாரணம் அல்ல, இது இயற்கையானது அல்ல. ஆனால் நாம் முந்தைய ஒளிபரப்பில் கூறியதைப் போல, கடவுள் மனிதனை உருவாக்கும் போது மனிதனின் உள்ளே தனது ஒன்றை வைத்தார். ஆகையால் மனிதன் எப்போதும் கடவுளுக்காக பசிக்கிறான். மனிதன் உண்மையான கடவுளுக்கு வழிபாடு செய்ய விரும்புகிறான். அந்த ஆசை கடவுளால் அங்கு வைக்கப்பட்டது. இது ஒரு புனிதமான நேர்மையான ஆசை. ஆனால் திரைக்கு பின்னால் இருக்கும் பிசாசு அந்த ஆசையை மாறிக்கொள்கிறது. மனிதனை உருவாக்கப்பட்ட ஒன்றை நோக்கச் செய்கிறது. ஒரு விஷயத்தை பார்க்க அவன்தானே உருவாக்கியதை, அதை கடவுள் என்று அழைக்கிறான். மீண்டும் ஒரு முறை கேளுங்கள். நான் சொல்றேன், பவுல் சொன்னது போல கைமுறையால் உருவாக்கப்பட்ட அந்த விஷயங்கள் கடவுள் அல்ல. ஒரே உண்மையான கடவுள், ஒரே உயிருள்ள கடவுள், ஒரே ஞானமுள்ள கடவுள் என்பது காணாமல் போன கடவுளும் ஆகும். அவர் எந்த மனிதனும் அணுக முடியாத ஒளியில் வாழ்கிறார். நினைவு உள்ளது. நைஜீரியாவில் உள்ள ஒரு குழு மக்கள், அவர்கள் தங்கள் கடவுளை ஜேக்கெட்டில் எடுத்துச் சென்றனர். நீங்கள் கற்பனை செய்ய, வானமும் பூமியும் உள்ள கடவுள். அவர் சொல்றார், வானம் என் சிங்காசனம், முழு பூமியும் என் காலடி மேசை. நீங்க எனக்கு எந்த வீடு கட்ட முடியும்? ஒரு ஆலயத்தில் வாழும் எந்த கடவுளும் அது கடவுள் அல்ல. நீங்கள் ஒருவரை பார்த்தால் சோலமன் கட்டிய ஆலயத்தை பற்றி என்ன என்று கேட்கிறார்களா? நீங்கள் அந்த கேள்வியை கேட்கிறீர்கள் என்பதில் எனக்கு மகிழ்ச்சி. ஏனெனில் சோலமன் அந்த ஆலயத்தை கடவுளுக்கு அர்ப்பணிக்கும் போது நீங்கள் பார்த்தால் 1 கிங்ஸ் அத்தியாயம் 8 சோலமன் கடவுளுக்கு சொன்னார், வானம், வானங்களின் வானம் உங்கள் சிங்காசனம். அந்த நான் உங்களுக்காக கட்டிய இந்த விஷயத்தை நீங்கள் எங்கு வைக்க விரும்புகிறீர்கள்? இது அவர்களுக்கு உங்களுக்காக பலிகளை எரிக்க மட்டுமே. இது உங்களை அடைக்க முடியாது. இது உங்களை அடைக்க முடியாது.
இது உங்களை அடைக்க முடியாது. எனவே நீங்கள் அதை பார்த்து படிக்கும்போது அது சாலொமோன் முதல் இராஜாக்கள் 8ஆம் அதிகாரத்தில் ஜெபித்த ஒரு நீண்ட ஜெபமாகும். ஆமேன். அதுல 11வது வசனத்தில், நான் உங்களுக்காக வாழ்வதற்கான ஒரு வீடு கட்டியுள்ளேன், நீங்கள் எப்போதும் வாழ்வதற்கான ஒரு நிலையான இடம். அதிலும் 15வது வசனத்தில், தந்தை தாவீதிடம் தனது வாயால் பேசும் கடவுள் ஆசீர்வதிக்கப்படுவான் என்று கூறுகிறது. நான் அதை நிறைவேற்றுவேன், அதை நிறைவேற்றினேன். நீங்கள் அறிவீர்கள். வசனம் 23, அவர் சொன்னார், இஸ்ரேலின் ஆண்டவரே, உன்னை காட்டிலும் மேலே வானத்தில் அல்லது கீழே பூமியில் எவரும் கடவுள் இல்லை. உங்கள் முன்னால் முழு இதயத்துடன் நடக்கும் உங்கள் சேவகர்களுடன் ஒப்பந்தம் மற்றும் கருணையை காக்கும் உங்கள் சேவகனுடன் வைத்திருக்கிறவர் தந்தை தாவீதிடம் நீ நீண்ட காலமாக வாக்குறுதி அளித்தது போல நீ உன் வாயால் பேசுகிறாய் மற்றும் உன் கையால் நிறைவேற்றுகிறாய், இது இன்று போல. ஆகையால் இப்போது இஸ்ரேலின் ஆண்டவரே, நீ உன்னுடைய சேவகன் தாவீதை காக்க நீ வாக்குறுதி அளித்ததைப் போல உனக்கு எதுவும் குறைவாக இருக்காது என்று கூறுகிறாய். என் முன்னிலையில் ஒரு மனிதன் சிங்காசனத்தில் உட்கார உங்கள் குழந்தைகள் தங்கள் வழியை கவனிக்க அவர்கள் என் முன்னால் நடக்க வேண்டும். இப்போது ஓ இஸ்ரேலின் கடவுளே, உங்கள் வார்த்தை நான் உங்களை வேண்டுகிறேன், எங்கள் பேச்சாளர்களுடன் உங்கள் சேவகன் தாவீதிடம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இப்போது கேள்வியை பாருங்கள். அவர் கேட்டது 27வது வசனம், எங்கு நான் போகிறேன்? அவர் சொல்றார், ஆனா கடவுள் உண்மையில பூமியில வாழுமா? வானத்தை பாருங்கள், வானங்களின் வானம் உங்களை அடைக்க முடியாது. நான் கட்டிய இந்த வீடு எவ்வளவு குறைவாக இருக்கிறது, அது நீங்களே பார்த்தீங்களா? அவர் சொல்றாரு, வானங்களின் வானம் கடவுளை அடைக்க முடியாது. அதனால எவ்வளவு அதிகமாக இந்த சிறிய வீடு, இந்த கோவில், அவர் கட்டிய இந்த மாபெரும் கோவில். அவர் சொன்னார், இந்த கோவிலுக்கு ஒரே காரணம் கடவுளுக்கு தீயில் பலி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே. கடவுள் கைமுறையால் கட்டப்பட்ட கோவில்களில் வாழவில்லை. நீங்கள் உங்கள் கையால் கட்டிய கோவிலில் வாழும் எந்த கடவுளும் பூமியில் எங்கு இருந்தாலும் கடவுள் அல்ல. உங்கள் கையால் நீங்கள் உருவாக்கிய அல்லது எங்காவது வாங்கிய எந்த கடவுளும் கடவுள் அல்ல. மிகவும் கவனமாக கேளுங்கள். முந்தைய காலங்களில் கடவுள் அவற்றை பாவங்களாகவே கருதினார். அவை அறிவின்மையின் பாவங்கள். ஆனால் இப்போது அவர் எல்லா மனிதர்களையும் எங்கு இருந்தாலும் திரும்பி வருமாறு கட்டளையிடுகிறார். மற்றும் திரும்ப இந்த உலகில் அனுப்பிய இயேசு கிறிஸ்துவுக்கு அவர் நம்மை எங்கள் பாவங்களில் இருந்து காப்பாற்ற குற்றவாளியாக மரணமடைந்தார். மற்றும் 3 நாட்களுக்கு பிறகு எழுந்து நம்மை கடவுளுடன் மீண்டும் இணைக்க வந்தார். கவனமா கேளுங்கள்.
இது உங்கள் தவறு அல்ல. நீங்கள் உங்கள் சொந்தமாக கண்டுபிடிக்கிறீர்கள். எல்லா வகையான வழிபாட்டையும் நீங்கள் கடவுள் என்று அழைக்கும் தேவதைகள். நீங்கள் இன்னும் அறியாதது உங்கள் தவறு அல்ல. உண்மையான மற்றும் உயிருள்ள கடவுளை அதுக்காக அவர் நம்மை அனுப்பியுள்ளார். இந்த செய்தியை உங்களுக்கு கொண்டு வர நீங்கள் இதை செய்கிறீர்கள் என்றாலும் நீங்கள் இதை அறியாமலே செய்கிறீர்கள். ஆனால் அவர் உங்களை காதலிக்கிறார். அவர் உங்களை காதலிக்கிறார் என்பதை காட்டுவதற்காக அவர் தனது ஒரே மகனை இந்த உலகில் அனுப்பினார். உங்கள் பாவத்திற்கு என் பாவத்திற்கு பரிசுத்தமாக்கப்படுவதற்காக, உங்கள் பாவத்திற்கு என் பாவத்திற்கு பலியாக்கப்படுவதற்காக. ஆகையால் குற்றவாளியாக இயேசு உங்கள் அனைத்து பாவங்களையும் உங்கள் தேவையையும் மற்றும் கடவுளுக்கு எதிரான அனைத்தையும் அதை தன்னிடம் எடுத்துக்கொண்டார். கடவுள் அவர்களை இயேசுவின் மீது அடித்தார் மற்றும் இயேசு பாவம் அறியாதவராக பாவமாக ஆக்கினார். அதனால் நீங்கள் மற்றும் நான் கிறிஸ்துவில் கடவுளின் நீதியை அடையலாம். அதற்கு பிறகு அவர் அதை தன்னிடம் எடுத்துக்கொண்டு கல்லறைக்கு சென்றார். அதை கல்லறையில் விட்டுவிட்டு புதிய மனிதராக எழுந்தார். ஆகையால் நீங்கள் இன்றைக்கு இயேசுவிடம் வருவீர்களானால் பைபிள் கூறுகிறது, அந்த சிலுவையில அல்லாஹ் சக்தி வாய்ந்தவர் கிறிஸ்துவின் உள்ளே இருந்தார். உலகத்தை அதில் நீங்கள் மற்றும் நான் உள்ளோம் தன்னிடம் மீண்டும் இணைக்கிறார்கள். இயேசு அந்த குற்றவாளியில் தொங்கிய போது கடவுள் உங்களை மீண்டும் தன்னிடம் இணைக்கிறான். ஆகையால் நீங்கள் இப்போது இயேசுவின் மூலம் அவரிடம் வருமானால் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். நீங்கள் அதை செய்ய விரும்பினால் நான் உங்களுக்காக பிரார்த்திக்க விரும்புகிறேன். அது 1 தெசலோனிக்கர் 1 வசனம் 9 மற்றும் வசனம் 10 உள்ள தெசலோனிக்கர்களைப் போல நீங்கள் சிலைகளின் வழிபாட்டிலிருந்து திரும்புவீர்கள். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் உண்மையான மற்றும் உயிருள்ள கடவுளுக்கு. ஆகையால் நீங்கள் உங்கள் வலது கையை உங்கள் மார்பில் இப்படி செய்யினால் அது என்ன அர்த்தம்? அது நான் சொல்றதற்கான உண்மையான அர்த்தம். நான் இதை என் முழு இதயத்துடன் சொல்கிறேன். உங்கள் இதயத்திலிருந்து இந்த பிரார்த்தனையை சொல்லுங்கள். எனக்கு பின்னால் சொல்லுங்கள். அன்புள்ள விண்ணிலுள்ள அப்பா, நான் உங்களிடம் வருகிறேன். நான் ஒரு பாவி என்பதை அறிந்து நான் என்னை காப்பாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் என்னை காதலிக்கிறீர்கள் என்பதால் நீங்கள் இயேசுவை, உங்கள் மகனை, என் பாவங்களுக்காக குற்றவாளியில் இறக்க அனுப்பினீர்கள். 3 நாட்களுக்கு பிறகு நீங்கள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பினீர்கள். ஐயா இயேசு, என் வாழ்க்கையில் வருங்கள். என் ஆண்டவராக இருங்கள். என் காப்பாற்றுபவராக இருங்கள். உங்கள் இரத்தத்தால் என் பாவங்களை கழுவுங்கள். என்னை இப்போது கடவுளின் குழந்தையாக ஆக்குங்கள். நான் என் இதயத்துடன் ஆண்டவர் இயேசுவை நம்புகிறேன். நான் என் வாயால் ஒப்புக்கொள்கிறேன், கடவுள் அவரை மரணத்திலிருந்து எழுப்பியுள்ளார். நான் மறுபிறவி அடைந்தேன். என்னை காப்பாற்றியதற்காக நன்றி இயேசு.
ஆமென். அந்த எளிய பிரார்த்தனையை நீங்கள் செய்யினால் வாழ்த்துகள். நீங்கள் இப்போது கடவுளின் குழந்தை. கடவுளின் சக்தி உங்களை உருவங்கள், வளர்ச்சிகள் மற்றும் சிலைகள் வர்ஷிப் செய்ய உங்களை கட்டாயமாக்க முயற்சித்த அந்த சக்திகளிலிருந்து விடுவித்துள்ளது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இப்போது உயிருள்ள கடவுளின் சக்தி நீங்கள் உயிருள்ள கடவுளை அறிந்து சேவிக்க உதவும். ஆனால் நீங்கள் உள்ள இடத்துல நிறுத்தாதீர்கள். உங்கள் அருகில் உள்ள எந்த பைபிள் நம்பிக்கையுள்ள தேவாலயத்திற்கும் செல்லுங்கள். இங்கே நாம் இயேசுவை பற்றியும் அவர் குற்றவாளியில் என்ன செய்தார் என்பதையும் போதிக்கிறோம். நாம் தேவாலயத்தை போதிக்கவில்லை. ஆனால் உலகின் 150க்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ள மீட்கப்பட்ட கிறிஸ்தவ தேவாலயத்திற்கு நாங்கள் சொந்தமானவர்கள். நீங்கள் அருகில் உள்ள யாரிடமும் சென்றால் பாஸ்டர் உங்களுக்கு பாவிகளின் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்கிறார். இயேசு கூறினார், நம்புகிறவன் மற்றும் நீராடுகிறவன் காப்பாற்றப்படும். அதுக்கு பிறகு ஒவ்வொரு புதன்கிழமை மற்றும் சனிக்கிழமையும் இங்கே திரும்புங்கள். இங்கே நாம் என்ன செய்கிறோம்? நாங்கள் ஒரு பிரச்சாரத்தில் இருக்கிறோம். அந்த பிரச்சாரம் என்ன பற்றி? நாம் இந்த முழு பூமியை இயேசு கிறிஸ்துவின் அறிவால் நிரப்ப விரும்புகிறோம். அவர் மனிதர்களுக்காக குறுக்கில் என்ன செய்தார் என்பதற்கான அறிவும், இந்த அறிவு இந்த முழு பூமியை நிரப்ப வேண்டும் என்பதையும் நாங்கள் விரும்புகிறோம். கடலின் நீர் எப்படி கடலை மூடுகிறது? அதில் உங்கள் பங்கு என்ன? கேள்வி கேட்டதற்கு நன்றி. உங்க பங்கு தகவல்களை பகிர்வது. இந்த ஒளிபரப்பை பற்றிய தகவல்களை உங்கள் அனைத்து சமூக ஊடக தளங்களில் உங்கள் நண்பர்கள், தொடர்புகள் மற்றும் கூட்டாளிகளுடன் பகிருங்கள். ஒவ்வொரு புதன்கிழமையும் ஒளிபரப்பில் சேர்வதற்காக அவர்களை அழைக்கவும். பேஸ்புக் மற்றும் யூடியூப்ல எங்கள் பேஸ்புக் பக்கத்தை விரும்பவும், எங்கள் யூடியூப் சேனலுக்கு சந்தா செய்யவும், அவர்களை அழைக்கவும். இது இலவசமாகவே உள்ளது. எனவே நாங்கள் ஆன்லைனில் இருக்கும்போது அவர்கள் அறிவிப்பு பெறலாம். அதற்கு பிறகு நீங்கள் கூட சேர்ந்து அவர்களும் தங்கள் நண்பர்களுக்கு அழைக்கச் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களையும் அவர்களது நண்பர்களையும் அழைக்கச் சொல்லுங்கள். நாம் அனைவரும் இந்த முழு உலகில் ஒருவருக்கொருவர் தொடர்புடையவர்கள். விரைவில் இந்த ஒளிபரப்பை பற்றிய தகவல் முழு உலகத்திற்கும் தெரிய வரும். எனவே அவை இன்னும் உருவங்களையும் சிலைகளையும் வணங்குபவர்கள் அறிந்து கொள்ளலாம். அந்த ஒரே உண்மையான கடவுள், ஒரே உயிருள்ள கடவுள். கைமுறியால் செய்யப்பட்ட கோவில்களில் வழிபட முடியாது. உருவாக்கப்பட்ட எந்த கடவுளும் உயிருள்ளதல்ல, உண்மையான கடவுளும் அல்ல. மற்றும் இயேசு அடுத்த வாரம் இந்த நேரத்தில் திரும்பவில்லை என்றால் நாங்கள் மீண்டும் இங்கே வருவோம். இயேசு கிறிஸ்துவின் மற்றொரு ஆன்மீகமாக ஒளி வீசும் குறுக்குடன் நீங்கள் ஒளிபரப்புங்கள். அப்போது வரை நாங்கள் உங்களை காதலிக்கிறோம். இயேசு உங்களை காதலிக்கிறார். ஆசீர்வதிக்க. Bye bye. ஒரு தொலைவில் உள்ள மலை மீது ஒரு பழைய கற்களான குறுக்கு நிற்கிறது.